ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் தூரமாக ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ரெயினில் தான். நம்ம எங்கே போகிறோம்னா கோயம்புத்தூர் தான் போகிறோம். ஏன்னா அங்கே தம்பி தம்பி ஒய்ஃப்லாம் இருக்காங்க. அவங்கள பார்க்குறதுக்காக தான் நம்ம கோயம்புத்தூர் போகிறோம். நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே மன்னார்குடியிலேருந்து 8:15 ட்ரெயினுக்கு தான் வந்துட்டு கிளம்புறோம். மணி கரெக்டாக 7 மணி. நாங்கள் இங்கேருந்து பைக்கில் தான் போகிறோம். போயிட்டு ஸ்டாண்டில் வண்டியை போட்டுட்டு போக வேண்டியதான். எங்கள் அக்கா அப்புறம் எங்கள் அண்ணனும் வர்றாங்க. எல்லோரும் தான் போகிறோம் சேர்ந்து பார்க்குறதுக்காக. வாங்க போயிட்டு கோயம்புத்தூர் போயிட்டு வருவோம். நாங்கள் எத்தனை நான் 3.5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப ரயில் பயணம் தொடருது.
ரயில் பயணம்.
ஒரு மாதிரி படபடப்பாக இருக்குது. நம்ம திருப்பூரில் இருக்கிறப்ப எல்லாம் கரெக்டாக பண்ணி வச்சுட்டு கிளம்புவோம்ல, அந்த மாதிரி சிலிண்டர் ஆஃப் பண்ணணும், பாத்திரம் எல்லாம் அசம்பிள் பண்ணி வச்சுட்டு நாங்கள் இப்போ ஊருக்கு கிளம்புறோம். போயிட்டு ஒரு நாள்லேயே வந்துடுவோம் தான். வாங்க போகலாம், கோயம்புத்தூர் போவோம். போவேன். எனக்கு கிளம்பி பேக்கெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டேன். சிலிண்டரு ஜன்னல் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டுக்குள்ளே மட்டும் ஒரு லைட் எரியுது.
வீட்டுக்குள்ள லைட் வேண்டாம், இந்த லைட்டே இருக்கட்டும், வெளி லைட்டு.
எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துட்டு கிளம்ப போகிறோம். போயிட்டு மன்னார்குடியில் பார்க்கலாம். இவன் நம்ம வந்தப்பெல்லாம் இப்படியெல்லாம் இல்லைம்மா. ஏத்தி சூப்பராக இருக்கே. இப்போ ரோடெல்லாம் போட்டு லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அது சரிதான். ஸ்டாண்ட் எங்கே இருக்கு? இந்த இருக்கு.
உங்கள் அண்ணன் எங்கே போட்டு ஸ்டாப் பண்ணுறது?
சரி நிப்பாட்டுங்க. என்ன எங்கே நிற்கிறான்னு பார்ப்போம்.
ஏதாவது ஸ்டாப்ல வா.
தோ நிற்கிறத பாரு.
ஆ
தோ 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 தோ. பார்த்து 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 பார்த்து. நீ அப்பாடா. இந்தா ஸ்டாண்ட் இருக்கே.
ஆ எங்கே இருக்கு ஸ்டாண்டு?
இந்த ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல. இங்கே நல்லாவே இருக்காது இந்த கடையில.
ஆ அதான் எங்கேயாச்சும் போடுவோம்.
ஆனால் தேடி பிடிச்சி வாங்கியிருக்கான்.
சரி அங்கே போடுவாங்க.
அம்மா பைய எடுத்து வந்துருங்க. வந்துட்டோம் நாங்கள். ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. எங்கள் அண்ணனும் எங்கள் அக்காவும் ஃபஸ்ட்டே வந்துட்டாங்க. என் அண்ணனுக்கு டென்ஷன், ஏன்னா மணி ஆயிடுச்சு. மணி 8 ஆக போதா, நாங்கள் வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் ஒரே டென்ஷன் என் அண்ணனுக்கு. எங்கள் அக்கா வந்து இங்கே கடையில் இட்லி வாங்கிட்டு இருக்கு. வரட்டும். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றேன். கொஞ்சம் பழம் வாங்குறதுக்கு தான் கம்பு பாயெல்லாம் எடுத்து வந்தேன். நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலான்ட்டீங்க.
பழம் வாங்கிட்டு வச்சுக்கோங்களேன், ட்ரெயின் போடும் உனக்கு. மணி கரெக்டாக 8 மணி.
ட்ரெயின் சரி பாருங்க, எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப கோவமாக இருக்கா அவ்வளோ மணி ஆயிட்டுன்னு.
8 கலக்குனா நீ 8 கரெக்டாக இங்கே வந்து வச்சுக்க, திருப்பி வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
முன்னாடி இப்படி இல்லைண்ணே, இப்போ வந்து இது பண்ணிருக்காங்கண்ணே.
ம்.
நம்ம வந்து இங்க 3.5 வருஷம் ஆயிட்டுனா இங்க வந்து.
ஏன் நாங்க நம்ம வந்தாலும் தம்பி
எப்போ எங்கே போனோன்னு தெரியல.
போயிட்டு தான் எடுத்து சாண்டை போடுறோம்ல.
Amala இல்லாம நம்மளாம் தனியா ஒரு டைம் போயிருக்கோம் எங்கேயோ வந்து.
எங்கே? அப்படியா?
கோயம்புத்தூரா திருப்பூரா தெரியல.
ம்.
ஆனா நம்ம அவசர அவசரமா ஆமா, எங்க போனாலும் நம்ம
ம்.
நான் கொஞ்சம் இதுல வச்சு இருக்கும்.
கட்ட பைய வச்சுக்கோங்க.
அப்படி இல்ல.
என்ன நீங்கள் வர்றதுக்குள்ளே எல்லாம் விடிஞ்சிரும் இருக்க, லாஸ்ட்டு பெட்டி போகிறதுக்குள்ளே.
சாப்பிட்டது எதுக்கு தான் மேடத்துக்கு.
அதே அப்பா.
ம்.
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 மீன் குழம்பு, சிக்கன் எல்லாம் அம்மா பயங்கரமா வச்சிருக்காங்களே.
ம்.
யார் உங்க வீட்லயா?
ம்.
சாந்தம்மா வீட்டில் தான்.
அது சரி. உங்க பைக் டைம் மூவ் ஆயிடுச்சு. ஏன்னா இட்லி எல்லாம் வாங்கிட்டு வந்தா சாப்பிட்டுட்டு இப்பதான் ட்ரெயின் வந்து கரெக்டாக 8:20க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நாளைக்கு மேலே நாளையில முடியுது, அங்கே தான் முடியுது.
நாளைக்கு இல்ல சம்பளம் தேதி அன்னைக்கு தானே உங்களுக்கு முடிஞ்சுது.
24 போயிட்டாங்க.
கமலா, என்ன அது குல்லா போட்ட?
ம். ஊருக்காக நாங்கள் திருச்சி வந்துட்டோம்.
ஆ
இப்போ திருச்சி வந்துட்டு எல்லாரும் ஒரு காஃபி. இங்கே அரை மணி நேரம் நிற்கும் போல.
போடு.
நம்ம என்ட்ரன்ஸை தாண்டி வந்துட்டோம்.
பாருங்க, நாங்கள் ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். வந்தாச்சா? எங்கே உங்கள் அண்ணன்?
எங்களுக்கு மட்டும் தனியாக பஸ் பத்தியா? நமக்கு மட்டும் 4 பேர், நாங்கள் 4 பேர் தான் போகிறோம்.
ஆமா, இந்த பஸ்ல நாங்க 4 பேர் மட்டும் தான் போறாங்க. விழா பஸ் ஆகுது.
எங்கே என்ன இது மன்னாவிலேருந்து நடந்து வரீங்களா?
அம்மலா பூங்கானா இருப்போம், பூங்கானா போயிட்டு வந்து எவ்வளோ சுற்றி பார்ப்போம்.
இருக்கு. விளாண்டுட்டு போவோம்.
இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்து காந்தி மாநகரில் இருக்கோம்.
காந்தி மாநகர்.
ஆமாம்.
சரி, யாராவது தான் பின்னாடி உட்கார வச்சு அழைச்சிட்டு போனா என்ன?
காலியாக போகுது.
ஓ, காலியாகிட்டு எல்லாம்.
பூங்குயில்
ம்.
பூங்குயில் மீன்.
என்ன மீன்?
பூங்குயில் அது பேர்.
பூங்குயிலா?
இங்கே பார்த்தீங்க,
ஆ,
அது இது பாறை கடல் விரால்.
இது ரேட் அதிகம். இது வாவல், பிளாக் வாவல் நல்லா இருக்கும்.
ஆ, இந்த மீன் நல்லா இருக்கும்.
கொடுவா.
பொதுவா
இதெல்லாம்
இது வந்து இந்த பாறை மீன் அது. ஆ, தேங்காய் பாறை.
இது தேங்காய் பாறை.
ஆ,
இது வஞ்சிரம். இந்த கடல் மீன் கொஞ்சம் ஃப்ரெஷ் இல்லாமல் தான் இருக்கும். எந்தெந்த மீனில் எவ்வளோ முள் இருக்குது, எவ்வளோ முள் பசங்க
என்ன மீன்லாம் முடிஞ்சிட்டான்.
முடிஞ்சுட்டாங்க. வஞ்சரம் முடிஞ்சா இல்லையா?
ம், அவரு ஓனராக இருப்பாரோ?
தெரியும்.
மீன் கடை.
மீன் நாளைக்கு இந்த மாதிரி தான் வரும் ஃப்ரெஷ்ஷாக. எல்லாத்துக்கும் வாவல் வாவல் இப்போ அதான் வாங்க போகிறேன்.
ஆ, இந்த உரிக்கிறது தானே?
மாந்தல் மீன் மாதிரியே இல்லையே, அது செப்பல் மாதிரி இருக்கு.
என்ன மீன்? ம்,
ஏதோ க்ளீன் பண்ண மீன் மாதிரி, கருவாடு மாதிரி இருக்கு.
வாழை மீன் எங்க இருக்கு?
ஒரு மாதிரி பாதி மீன் தான் இருக்கிற மாதிரி இருக்கு. பாதி மீன் எங்க? ஃப்ரெஷ்ஷாக இல்லை, இதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆ, அதான் இது நல்லா தான் இருக்கும் வருத்தம்னா. இப்போ வெட்டியே கொடுத்துருவாங்களாங்க?
க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதுக்கு தனியாக காசா இல்லை சேர்த்து தானே?
நீங்கள் ஃப்ரீ தான், ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான்.
ம், இதுதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? இதுதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்,
காலி ஆயிருக்கு.
வாவல்
இது என்ன 3 கிலோ இருக்குமா?
2 கிலோ இருக்குமா?
2 கிலோ 1.5 1.25 இருக்கும்.
இங்கே அப்படியே பாருங்க. ஆ, அப்படியே இருக்கும். நீங்கள் வாங்க.
நான் வேண்டாம், வேஸ்ட்டுங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கையில் கிட்ட
தம்லேன் விடுற மாதிரி எப்படி? ஆ ஆ,
கையில் கிட்ட அசிக்கப்படுது.
எடுத்தாச்சு. ஒரு நிமிஷம்.
ஓகேவா? எடுத்துருவாங்கல்ல அதை.
ஆமாம்,
இங்கே காட்டுங்க, இங்கே பாருங்க.
என்ன பண்ணுங்க?
நான் ஷார்ட்ஸ் கூட போட்டு
நல்லா இருக்கு தெரியுமா அது? பயங்கரமா இருக்கும்.
இப்போதான் மீனே வருது.
ஆ, அதான் இன்னைக்கு நேற்று ஃபுல்லாக சண்டேல நல்லா இதாக இருக்கும்.
நேற்று அமாவாசைனால யாரும் வாங்கிருக்கல.
ஆமாம்.
அதுல மீன் இல்ல, ஐஸ்.
சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா?
ஆ.
ஓகேவா பீஸு?
ஆமாம் ஆமாம், சேனல் வச்சுருக்காங்க.
Super super super.
நீங்களும் வச்சுருக்கீங்களா?
ஆமா.
நாங்கள் ஆ, பல போடுங்க போடுங்க.
தலா தலா இருக்கு சாமி. ஏன் இது அதே போட்டுருக்காங்களே.
சர்ச் பண்ணி பாருங்க.
ஆ சூப்பர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை.
என்ன சேனல்?
Amala village food search பண்ணுங்க. ரெண்டு எங்கள்கிட்ட உங்கள் 10 சேனல். கிராமத்து மருத்துவர் பிரியா, my country foods.
பாய்.
ஏன்?
அதான் இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்காங்களே.
ஆ.
Back back.
அமலு, ஹாயாக படுத்துட்டியே.
ஆமாம், நாங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால இந்த ரிட்டன் போகிறப்ப நாங்கள் புக் பண்ணிட்டோம்.
வர்றப்போ வந்து அங்கே மன்னார்லேருந்து வர்றப்போ வந்து அன்ரிசர்வ்ல வந்தோம். இப்போ புக் பண்ணியாச்சு. ஏன்னா நான் ஒரு புதிய கூட்டம் அதிகமாகிடுது அன்ரிசர்வ்டில். அதனால் புக் பண்ணியாச்சு.
சாந்தா மேடத்தை நினச்சா சாந்தா மேடம் வருது, அனிதா மேடம்.
இந்த பக்கம் அனிதா மேடம் இந்த பக்கம் இருக்காங்க.
புடவை ஒன்று எச்சா கொண்டு வந்தது எதுக்குன்னு கேளுங்க.
ம்.
போத்திக்கிட்டோமா நான் புடவைய. கேட்டீங்களா ஏன் இவ்வளோ லக்கேஜ்னு கேட்டீங்கல்ல? கொண்டு வந்து நல்லதா போயிட்டு பார்த்தீங்களா?
ம்.
எதை இருந்தா என்ன, நமக்கு குளிராம இருக்கக்கூடாதுன்னு போத்தியாச்சு. ஏ, புது புடவைடி. இல்லை, புது புடவைனா துவைச்ச புடவை. அதான் புதுசு நம்மளுக்கு. பழசு தான்.
ம்.
12:30 மணிக்கு ட்ரெயின். மணி 11:15 தான் ஆகுது.
ம்.
1.25 மணி நேரம் இருக்குது.
அது தூங்கவே தூங்கிடல. அவங்க அவங்க இடத்துல படுத்தா அவங்க பாட்டுல போய் தூங்கலாங்க. கோயம்புத்தூர் போயிட்டு ரிட்டன் மன்னார்குடியில் வந்து இறங்கியாச்சு காலையில். இப்போ மணி 7:30 மணி ஆகுது. வந்து இறங்கிட்டோம் நாங்கள். ஸ்டாண்டில் பைக் கிடக்கு, எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். நல்ல உறக்கம்,
வெற்றிகரமாக நல்லா உறக்கம், வெற்றிகரமாக அந்த பயணம் முடிஞ்சிட்டு.
பயணம் முடிஞ்சது. நல்லபடியாக போய் பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு.
ம். மீண்டும் சந்திப்போம்.
ஓகே, பாய். திரும்ப நம்ம ஊர்லேயே பார்ப்போம். சாவி வந்து ஜிப்பில் கிடக்கு, ஃபஸ்ட்டு ஜிப்பில் இப்போ எடுத்துகிட்டு வந்துடுங்க.
போயிட்டு.